புகுத்தினார்களோ அன்றையிலிருந்து தான் இந்த ஜாதி கலவரமே வந்துச்சு மாணவர்கள் இடத்துல. அது வரைக்கும் எதுவுமே வரல. நம்ம காமராஜர் ஆட்சி காலத்துல சரி, அதுக்கப்புறம் எல்லாம் எதுவுமே கிடையாது. என்னைக்கு நீங்க உங்க உங்க கட்சியிலே ஒரு மாணவர் அமைப்பை வச்சு மாணவர்களுக்குள்ள அரசியலை கொண்டு வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் சரி கல்லூரியிலையும் சரி அங்கெல்லாம் அங்கேயே ஒரு ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கின காரணத்தினால்தான் இந்த சண்டையே வந்தது. இதை உருவாக்குன இந்த திராவிட கட்சிகள் தான். எந்த இடத்துலயுமே வந்து முந்தையெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ நெத்தியில குங்குமம் வைக்கக்கூடாது, கையில கயிறு கட்டக்கூடாது. ஏன் நெத்தியில குங்குமம் வைக்கக்கூடாது, கையில கையில கயிறு கட்டக்கூடாது? இது என்ன அந்த ஜாதி சண்டையில ஒழிச்சிருமா? என்ன ஒரு அபத்தமான இது அறிக்கை கொடுக்குறாங்க அது. அதனால இதெல்லாம் இந்த இந்து மத அடையாளத்தை அழித்தொழிக்கணும். இவங்களை எதுவுமே அந்த இந்து குழந்தைகள் யாரும் பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது குங்குமம் திருநீர் வைக்கக்கூடாது, கையில கயிறு கட்டக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில் மட்டும்தான், அந்த ஒரு எண்ணத்துக்காக மட்டுமே அறிக்கையை தாக்கல் செய்திருக்கும் அவருடைய முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்களின் அறிக்கைக்கு மிக பெரும் கண்டனம் தெரிவித்து ஏழாவது தீர்மானமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தீர்மானம், இந்த ஏழு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்காக இந்த ஒரு பொதுக்கூட்டமும். அடுத்ததாக பட்ஜெட் விளக்கம். நம்முடைய பாரத தேசத்தின் இரும்பு பெண்மணி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாரத தேசத்துக்காக நிதிநிலை அறிக்கையை ஒன்று தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து பாரத தேசம் மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் பாராட்டப்பட வேண்டிய பாராட்ட பாராட்டிய இந்த ஒரு பட்ஜெட் இது. உலகம் முழுவதும் அவ்வளோ ஒரு பாராட்டு வந்திருக்கு. ஒரு நிர்வாகம் எப்படி பண்ணணும், ஒரு நாட்டை எப்படி வழி நடத்தணும், எந்த மாதிரி பட்ஜெட் போட்டு கொண்டு போகணும்னு ஒவ்வொரு அணுவணுவாக பார்த்து அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உலக நாடுகள்ல இருந்து அவ்வளவு பாராட்டு பெற்ற நம்முடைய பாரத பாரதத்தின் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவ்வளவு சிறப்பா பண்ண இந்த ஒரு பட்ஜெட்டை இங்க இருக்க ஆளுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆளுகின்ற நம்முடைய முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய தமிழகன்ற பேரே இதில் வரல, அதனால உங்களுடைய நிதிய ஆயோக் திட்ட இதுல வந்து நாங்க பங்கெடுக்க மாட்டோம் சொல்றாங்க. இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலத்தில் முதலமைச்சரும் கலந்துக்குவாங்க. தன்னுடைய மாநிலத்திற்கு தன்னுடைய மக்களுக்கு நல்ல தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிதியை கொடுக்கணும் செய்யணும்னு சொல்லி இதை ஆலோசனை பண்ணி அவங்கள்ட்ட கேட்டு பெறுவதற்கான இந்த நிதி ஆயோக் கூட்டம். இந்த நிதி ஆயோக் கூட்டம் வந்து காஷ்மீர்ல இருக்கிற வந்து இந்த தமிழகத்தில் வரைக்கும் அனைத்து முதல்வருக்கும் சேர்ந்தது. எல்லாரும் போறாங்க, ஆனா இவர் மட்டும் போகல. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு, தமிழ இந்த பட்ஜெட்ல தமிழகன்ற பேர் வரல, அதனால நான் போகலங்கிறாரு. சரி, இந்த தடவை தமிழகன்ற பேர் வரல, அதனால நீங்க போகல. நீங்க பதவியேற்றது எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதே பட்ஜெட் தாக்கலுக்கு அப்புறம் இதே நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சு. அப்ப நீங்க போகல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போகல. அப்ப ஏன் போகல?
அப்ப ஒரு ஒரு சொற்ப காரணம் சொன்னீங்க, சரி விடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பட்ஜெட் தாக்கலுக்கு அப்புறம் மறுபடியும் நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சு, அப்ப நீங்க போகல. அப்ப என்ன சொன்னீங்க? அது ஒரு சொற்ப காரணம். இப்ப வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு அந்த கூட்டம் நடக்குது, இதுக்கு நீங்க போகல. அப்ப தமிழக மக்கள் மேல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இது வச்சிருந்தீங்கன்னா, அவங்களுக்கு அக்கறை வச்சிருந்தீங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது செய்ய நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க போயிருக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தமிழகன்ற பேர் இல்லைன்ற ஒரு ஒரு அற்ப காரணத்தை சொல்லி நீங்க நிதி ஆயோக் கூட்டத்துல போய் பங்கேற்கலன்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எண்ணம் பாருங்க. இந்த பட்ஜெட்டை பத்தி அக்கா நம்முடைய மகளிர் இன தலைவி அவங்க பஞ்சாயத்து பிரசிடண்டா இருக்கிறதுனால ரொம்ப தெளிவா அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க, நிறைய சொல்லிட்டாங்க. எனக்கு அடுத்து அடுத்து என்ன அண்ணன் நம்ம வெற்றிவேல் அண்ணன் பேச வேண்டியது இருக்கு. ஆனால் ரொம்ப டைம் ஆகிடக்கூடாதுனால நான் சிரிப்பு குறிப்பிட்ட சிலது மட்டும் சொல்றேன். இந்த பட்ஜெட் வந்து நம்முடைய பாரதத்தின் நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த அறிவித்த பட்ஜெட் நாற்பத்தி எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ஐநூத்தி பன்னெண்டு கோடி. இது வந்து எல்லா மாநிலத்துக்கும் சேர்ந்தது தான். தனிப்பட்ட முறையில நம்ம எந்த ஒரு மாநிலத்துக்கு தான் இந்த மாநிலத்துக்கு தான் எதுவும் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்ததான் நிதி இந்த பட்ஜெட் இதெல்லாம். ஆனா இதுல தமிழகன்ற பேர் வரல, நீங்க வரலன்றீங்க. அப்போ இதே நான் திரும்ப உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க மாநிலத்தில் நம்ம மாவட்டத்தை சேர்ந்த நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் இதே நிதிநிலை அறிக்கை, தமிழகத்தின் நிதிநிலை அறிக்கை வந்து தாக்கல் பண்ணார் இல்லையா சட்டமன்றத்தில்? அப்போ இங்க தமிழகத்துல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல இருபத்தி ஏழு மாவட்டங்கள் அந்த பட்ஜெட்ல இல்லையே, அந்த நிதி அறிக்கையில அந்த மாவட்டத்தில் பேரே இல்லையே. அப்போ நீங்க அந்த இருபத்தி ஏழு மாவட்டங்கள்ல நீங்க ஒதுக்கி வச்சிட்டீங்களா? எப்பா இருபத்தி எட்டு மாநிலங்கள்ல எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருந்ததுல நம்ம தமிழகம் வரலன்னு சொல்லி சொல்றீங்க. அதே நீங்க தமிழகத்துல நீங்க ஒரு நிதி அறிக்கை தாக்கல் பண்றீங்க, முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இருபத்தி ஏழு மாவட்டங்கள் பேர் அதுல வரலையே. அப்ப இந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களும் நாங்க வந்து இந்த பட்ஜெட்ல எங்க மாவட்டத்தின் பேர் இல்ல, அதனால இந்த மாநிலத்துல நாங்க ஒத்துழைப்பு தர மாட்டோம், அந்த மாநிலத்துக்கு நாங்க போக மாட்டோம், மீட்டிங் போக மாட்டோம், செய்ய மாட்டோம்னா அந்த மாவட்டத்தோட நிலைமை என்ன ஆகுறது? இதுக்கு தான் இந்த ஒரு எம்பி சொல்றாரு, ஆமா திமுக சேர்ந்த எம்பி, உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியானு. அதைத்தான் நாங்க உங்கள்கிட்ட திரும்பவும் கேட்கிறோம். நீங்க உங்களுக்கு நாங்க தமிழகன்ற பேரு மத்திய அரசு பட்ஜெட்ல வரலன்னு சொல்லி நீங்க கலந்துக்கலன்னு சொல்றீங்க. அதே தமிழகத்துல முப்பத்தி எட்டு மாவட்டத்துல இருபத்தி ஏழு மாவட்டத்து பேர் வரல. அப்ப இது என்ன சொல்றது? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா மத்தவங்களுக்கு தக்காளி சட்னியா? இதை கொண்டு இந்த காமெடியை பா நானா பப்ளிக்கா பேசிட்டு இருக்கிறேன். அந்த எம்பி போய் பாராளுமன்றத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, எங்க ஊர்ல இந்த பழமொழி இருக்கு.
இப்படிதான் இந்த நாற்பது எம்பி என்ன பண்ண போறாங்க? ஏற்கனவே முப்பத்தெட்டு எம்பி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த ஒரு படத்தை கூட இன்னும் நானும் காமெடி சொல்றேன், இந்த படத்தை சொல்லுவாங்க, அவர் விவேக் சொல்லுவாரு, இத்தனை பேர் நம்பியிருக்காங்க, அவங்க என்ன பண்ண போறீங்க? இது வரைக்கும் உங்களுக்கு என்னடா பண்ண? ஒண்ணும் இல்ல. அதான் அவங்களுக்கு சொல்றான்ற மாதிரி அந்த எம்பிக்கெல்லாம். ஏற்கனவே முப்பத்தெட்டு எம்பி என்ன பண்ணாங்க? ஒண்ணும் செய்யல. அதுதான் இந்த நாற்பது எம்பியும் போய் போய் அங்க பச்சி சுச்சி எல்லாம் இருக்கு, அங்க தின்னுட்டு தான் வர போறாங்களே தவிர அவங்களால தமிழகத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனம் வரப்போறது இல்லை. அடுத்த வாரம் நான் எம்பியை பத்தி கொஞ்சம் பேசுறேன், நம்ம எம்பியை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியது. அவர் சொல்றாரு, அந்த அந்த நம்முடைய முதல்வர் சொல்றாரு, மத்திய அரசு கொடுத்ததுலே ரொம்ப ஒரே ஒரு நல்ல திட்டம்ன்றது எய்ம்ஸ் திட்டம் மட்டும்தாங்கிறாரு. எய்ம்ஸ் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொடுத்தது. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல கொடுத்த அந்த எய்ம்ஸ் திட்டம் நீங்க அந்த நிலம் கையகப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஐந்து ஆண்டுகள் இந்த திராவிட கட்சி எடுத்துக்கிடுச்சு. திராவிட கட்சிகள் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், முன்னாள் ஆண்டவரும் சரி இப்ப ஆண்டவரும் சரி, ஐந்து ஆண்டுகள் நிலம் கையகப்படுத்தவே எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கொரோனா காலகட்டம் வந்துருச்சு. இதை மாதிரி ஒரு காலகட்டத்திலாம் நம்ம இது தள்ளி போச்சே தவிர எந்த திட்டமும் தொடங்கிய நேரத்தில் எதுவுமே நம்ம செய்யாம கிடையாது. பாரத பிரதமர் சொன்னா சொன்னதை அப்படியே செய்வார். இது வந்து திராவிட மாடல் ஆட்சி இல்ல, மோடிஜியின் ஆட்சி. அதை மனசுல வச்சுக்கோங்க, சொன்னா சொன்னதை செய்வார் அவர். அதே மாதிரி நாங்க வெள்ள நிவாரணத்துக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம்ன்றாங்க. நாங்க வெள்ள நிவாரணத்துக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம், ஆனா ஒரு பைசா கூட மத்திய அரசு கொடுக்கல. ஏன் கொடுக்கல? நீங்க முப்பத்தி ஏழாயிரம் கோடி முத என்ன செய்ய போறீங்கன்ற ஒரு வெள்ளை அறிக்கையை நீங்க முத கொடுங்க. ஏன்னா உங்க போன மழை வெள்ளத்துக்கு நீங்க இப்பதான் சொன்னீங்க, சென்னையில் மழை நீர் வடிகாலத்துக்கு வடிகால் வாரியத்திலிருந்து நாங்க நாலாயிரம் கோடி செலவழிச்சிருக்கோம், தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள் முடிஞ்சிருச்சு. எவ்வளவு மழை பெஞ்சாலும் சரி ஒரு இடத்துல கூட தண்ணி நிக்காது, அதான் தண்ணி தன்னால போயிடும்னாங்க. பாவம் அத்தனை கிட்டத்தட்ட இரண்டு மாத காலங்கள்ல அந்த சென்னை தத்தளிச்சிருச்சாங்க. அவ்வளவும் மேயர்கிட்ட கேட்டா இல்ல நாங்க எழுபது சதவீதம் தான் வேலை முடிச்சிருக்கேன்றாங்க. என்ன அமைச்சர் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம்ன்றாங்க, நீங்க எழுபது சதவீதம்ன்றீங்க. இல்ல இல்ல இப்பதான் முடிஞ்சிருக்கேன்னாங்க. ஆனா பார்த்தா கடைசி வரைக்கும் எந்த இடத்துலயுமே அங்க அந்த நாற்பது நாலாயிரம் கோடி செலவழிச்சா கடைசி வரைக்கும் கணக்கிலே வரல. இப்பயும் அதே அமைச்சர் இப்பயும் சொல்றாரு, இந்த சென்னைக்கு வந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் மழை மழை மழைநீர் வடிகால் எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு, இந்த மழை வச்ச தண்ணிக்காதுன்னு அதே அமைச்சர் இப்பயும் சொல்றாரு. அப்போ இந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடி நீங்க கேக்குறீங்க, இதை கொண்டு போய் கொடுத்தா எங்க வரும்? மக்களுக்கு போய் சேருமா? உங்க மேல நம்பிக்கை இல்லை. எத்தனாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் சரி, எல்லாம் உங்களுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் குடும்பத்துக்கும் இங்க இருக்க அமைச்சர் மக்கள் அவங்களுக்கு கைய வீட்டுக்கு அவங்க பையனுக்கு அவங்க ஒரு பிராமிகளுக்கு தான் போகுமே தவிர பொதுமக்களுக்கு எந்த காலமும் போகாது. அதை சரியான திட்டத்துல ஒரு திட்ட அறிக்கை கொடுங்க. அதுல கூட ஒரு சின்னது சொல்றாரு, நாங்க வந்து மதுரையிலையும் சரி கோயம்புத்தூர்லையும் சரி நாங்க மெட்ரோ ரயில் திட்டம் கேட்டோம், அதுக்கு ஒண்ணுமே பட்ஜெட்டை சொல்லல. அதுக்கு அந்த இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இந்த இருபத்தஞ்சு ஏழுல சொல்லிட்டாங்க, சொல்லலாமா இந்த கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் விரிவான திட்டம் இருக்க, மெட்ரோ திட்டத்துக்கான விரிவான திட்டம் இருக்க தமிழகத்தை கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஓப்பனா பாராளுமன்றத்திலே சொல்லிட்டாங்க. அப்ப அந்த இங்க இருக்க நாற்பது எம்பி மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு இருந்தாங்க.
அப்ப மெட்ரோ ரயில் திட்டத்துக்கே நீங்க வந்து ஒரு விரிவான திட்ட அறிக்கை கொடுக்கல. அப்ப முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடு, ஐம்பதாயிரம் கோடி கொடு, ஒரு லட்சம் கோடி கொடு, நீங்க கேட்டாலும் கொடுத்தா எங்கேயா போகும்? மக்களுக்கெல்லாம் கிடைக்காது. அது முதல் கொடுத்தா தான் கிடைக்கும், பாத்துக்கங்க. அதே மாதிரி நம்ம அனைவருக்கும் கல்வி திட்டத்துல பணமே கொடுக்கலங்கிறார். ஒரு சில வார்த்தை சொல்றாங்க, மன அனை அனைவருக்கும் கல்வி திட்டத்துல நம்ம மத்திய அரசு எங்களுக்கு ஒரு விஷயம் பணம் கூட கொடுக்கல. எவ்வளவு அப்பட்டமான போய் பாருங்க. இந்த அனைவரும் கல்வி திட்டத்துல கடந்த ஐந்தாண்டுகள்ல மத்திய அரசு கொடுத்த பணம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு கோடிகள். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு கோடி இந்த அனைவருக்குமான கல்வி திட்டத்துல மத்திய அரசு கொடுத்திருக்கு. ஆனா நீங்க எல்லாம் பாத்தீங்க, எதையாவது ஒரு ஸ்டிக்கர் தான் ஓட்டிட்டு இருப்பீங்க. இப்ப கூட ஒரு நாளைக்கு முன்னாடி கூட காலை உணவு திட்டம்னு ஆரம்பிச்சீங்க. முதல்வரின் தீவிர சிந்தனையில் உருவான அந்த காலை உணவு திட்டம்னு இருபது ரெண்டாயிரத்தி இருபதுலயே மத்திய அரசு கொண்டு வந்த ஆனா அந்த திட்டத்துல புதிய கல்விக் கொள்கையில இந்த மதிய உணவோடு சேர்த்து காலை உணவும் கொடுக்கணும்னு சொல்லி மத்திய அரசு சொன்னது. புதிய கல்விக் கொள்கையில மத்திய அரசு கொண்டு வந்த காலை உணவு திட்டம், அதுக்கு இப்ப பணமும் கொடுக்குறாங்க. இந்த காலை உணவு திட்டத்துக்கு மத்திய அரசு சொன்னதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இப்ப பண்ணிட்டு, ஏன்னா அப்ப பண்ண மத்திய அரசு சொன்ன மாதிரி ஆயிரம் சொல்லிட்டு அவர் வந்து பேர் வாங்குறாங்க. நம்முடைய கர்ம பேர் காமராஜர் பேர் இருக்கிற மதிய உணவு கொடுத்த வள்ளல்னு சொல்லி அந்த பேர் இப்ப காலை உணவு கொடுத்த வள்ளல்னு சொல்லி பேர் வாங்குறதுக்காக. ஆனா அவங்க சுயமா சிந்திக்கவே தெரியாது. எந்த திட்டம் மத்திய அரசு கொண்டு வர திட்டம், யாரா கொடுத்த திட்டத்துக்கு மட்டும்தான் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க தவிர சுய திட்டமே கிடையாது. இந்த காலை உணவு திட்டமும் மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல வந்தது, அதை இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் மத்திய அரசு தான் பணம் கொடுத்துட்டு இருக்கு. அதே போல நம்ம இந்த திட்டத்தை எதுவுமே இந்த நாற்பத்தெட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு கோடியில எதுவுமே தமிழ்நாடு கொடுக்கலன்றாங்க. அதை சின்ன விஷயத்தை மட்டும் சொல்றேன் பாருங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு அதுல ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. ரயில்வே துறைக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது போன திமுக பங்கு பெற்ற காங்கிரஸ் ஆட்சியில தமிழகத்துக்கு ஒதுக்குறதை விட கிட்டத்தட்ட ஏழு மடங்கு அதிகம். அதே நேரத்தில் இந்த தமிழகத்துல எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்களை அதிநவீன விமான நிலையம் போல் அதிநவீன விமான நிலையங்களாக தரம் உயர்த்துறாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு கோடியில புதிய தண்டவாள பகுதியில் அமைக்கிறாங்க. அதுபோக இந்தியாவில் இருக்க அனைத்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. அனைவருக்கும் வீடு திட்டத்தில் ஆவாஸ் யோஜனா அனைவருக்கும் வீடு திட்டத்துல கிராமப்புறங்கள்ல மூணு கோடி வீடுகள், நகர்ப்புறத்துல ஒரு கோடி வீடுகள் கட்ட சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து நகரத்துக்கும் தான். நீங்க வீடு வேணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு இல்லைன்னா நீங்க அப்ளை பண்ணுங்க. ஆனா அவங்க என்ன செய்வாங்க, திராவிட மாடல் ஆட்சியில அவங்க யார் திமுக காரங்க, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க ரெண்டு வீடு வச்சிருந்தாலும் சரி அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அடுத்து விசாரணை கமிஷன் வருது. சில இடங்கள்ல வந்து வடிவேல் சொன்ன மாதிரி நான் கிணறு தோண்டிட்டேன், நீ கண்ணார பார்த்த கிணறு தோண்ட ரசீது இருக்க மாதிரி எல்லாம் நீ வீடு நான் வீடு கட்ட நீங்க அனுமதி கொடுத்தா நான் வீட்டை கட்டிட்டேன், அந்த ரசீது என்கிட்ட இருக்க மாதிரி அவங்க கையெழுத்து போட்டு நிறைய பேர்ல பணம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா வீட்டை காணோம், எங்க எடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அது இப்பதான் அடுத்த மாவட்டத்தில் போய் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து விருதுநகர்ல விவசாயத்துக்கு உரமானியம் கொடுக்குறாங்க. அது கொரோனா காலம் என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா இலவச உணவுப் பொருட்கள் இன்னும் அஞ்சு அஞ்சாண்டுகளுக்கு இன்னும் விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இத மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் எல்லாமே மத்திய அரசு திட்டம் தான் இருக்கு. மாநில அரசு நீங்க சுயமா எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தேன்னு சொல்லுங்க பாப்போம். உங்களால் சொல்ல முடியுமா? இது எல்லாமே மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். சில இடங்கள்ல வேணா நீங்க அதை ஸ்டிக்கர் ஓட்டுவீங்க. சாதாரண பாத்தீங்கன்னா இந்த சாலையோர வியாபாரிகள் வரும்போது இந்த ஸ்டேஜ் போடும்போது நானும் அண்ணன் நம்முடைய வெற்றி விழா மதியம் வந்திருந்தோம், ஸ்டேஜ் போட்டிருக்காங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்குறதுக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த சாலையோர வியாபாரம் இருக்கும்போது அதை அந்த சில்வர் கலர் ரெண்டு தள்ளு வண்டி இருந்தது எல்லாமே. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க பேர் மட்டும் தமிழக அரசுன்னு மட்டும் அப்படியே தமிழ்ல போட்டுக்கிட்டாங்க, கீழே பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தில் போட்டுக்கிட்டாங்க. இது மத்திய அரசு திட்டத்தில் கொடுக்கப்பட்டதுன்னு. அந்த சாலையோர வியாபாரிகளுக்கு மட்டும் சுவாநிதி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது போக அந்த வண்டி தள்ளு வண்டி முதல் கூட கொடுக்குறாங்க எல்லாமே. ஆனால் அதுலயும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்கிறாங்க. அது போக புதிய தொழில் முனைவோருக்கு முத்ரா கடன் திட்டம், அதே மாதிரி அனைத்து வீடு வீடுகளுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் குடிநீர் வசதி, ஜல்ஜீவன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் கூட இந்த மருத்துவக் கல்லூரி கொடுத்தது யாரு? நம்முடைய மத்திய அரசு. அங்க குமாரலிங்கத்துல கொடுத்தது யாரு? இந்த மிகப்பெரிய ஜவுளி பூங்கா, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி ஜவுளி பூங்கா கொடுத்தது யாரு? நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவிலே ஏழு இடங்கள்ல தான் அந்த ஜவுளி பூங்கா இருக்கு. ஏழு இடங்களை கொடுக்கும்போது தமிழகத்துல பின்தங்கிய மாவட்டமான இந்த விருதுநகர் கொடுக்கணும். இந்த நூத்தி பன்னெண்டு மாவட்டத்துல, இந்தியாவிலே நூத்தி பன்னெண்டு மாவட்டத்துல இரண்டு மாவட்டங்கள் பின்தங்கிய மாவட்டங்கள். ஒன்னு திருச்சுழி, இன்னொன்னு சாரி ஒன்னு விருதுநகர், ஒன்னு ராமநாதபுரம். அந்த காரணத்துக்காக இந்த விருதுநகருக்கு இந்த ஏழாயிரம் இரண்டாயிரம் கோடியில இந்த ஜவுளி பூங்கா கொடுத்திருக்காங்க. இத மாதிரி எண்ணற்ற திட்டங்கள் பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்காக அள்ளி அள்ளி கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு ஒரு ஏழு நிமிஷம் பேசுறீங்க, மத்திய அரசு ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே கொடுக்கல, ஒண்ணுமே பண்ணலன்ட்டு. உங்களை மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ற பேர்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டு நீங்க வாங்க ஜெயிச்சு வந்தீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த ஆயிரம் ரூபாய் பாருங்க எல்லாருக்கும் வந்துருச்சா? ஐம்பது சதவீதம் பேர் கூட வரல. ஆனா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு யோசிச்சு பாருங்க, ஒரு எம்பி சொல்றாரு, என்ன பெண்கள் தப்பா நினைச்ச கூடாது. அது எம்பி சொல்றாரு, நான் சொல்லுங்க எம்பி சொல்றாரு, என்ன பெண்கள்லாம் பல பல பலன்னு இருக்கீங்க, முகமெல்லாம் பளிச்சுன்னு இருக்கே, பான்ஸ் பவுடரா, பேரன்ல ஒளியா, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா உங்களுக்கு? நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயான்னு கேட்கிறாரு. யார் கேட்கிறாரு? எம்பி கேட்கிறாங்க. என்ன ஒரு அவமானம் பாருங்க. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு பேசுற பேச்ச பாருங்க, அவங்க எவ்வளவு பெண்களை கேவலப்படுத்துறாங்க பாருங்க. அதே நேரத்தில் இந்த படிக்கிற மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நான், படிக்கிற மாணவிகளுக்கு. அந்த மாணவிகளுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அதை ஒரு மந்திரி சொல்றாரு, தமிழகத்தில் மந்திரி சொல்றாரு, உனக்கு உங்க அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆயிரம், உனக்கு ஒரு ஆயிரம், நீ தனியா ஒரு செல்போன் வாங்கி வச்சுக்கோ, உங்க அம்மாவுக்கு தெரியாம வாங்கி வச்சுக்கோ, தனியா நீ பாய் ஃப்ரெண்ட போன்ல பேசு. ஒரு அமைச்சர் சொல்ற பேச்ச பாருங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்களா, அம்மாவுக்கு தெரியாம போன் வாங்கிக்கணுமா, பாய் ஃப்ரெண்ட தனியா பேசணுமா? இதை ஒரு மூத்த அமைச்சர் சொல்றாரு. அப்ப மக்களை எந்த நிலைமைக்கு அவங்க எடை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இவங்க தான் இந்த இந்த கட்சிக்காரங்க, இந்த இவங்க தான் நிர்வாகத்தில் இருக்காங்க. நம்மை ஆளுகின்றவங்க எந்த மனநிலைமை இருக்காங்கன்னு நீங்க கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. இவங்க.